வணக்கம். இன்றைய தேன்மொழிகள். இன்று வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசியின் சிறப்பான பெருமைகளையும் அதன் மகிமைகளையும் பற்றி அறியலாம். ஏகாதசி விரதம் தோன்றிய கதை. விஷ்ணுவை வேண்டி வழிபடும் விரதங்களில் முதன்மையானதாக இருப்பது ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என்கிறது புராணங்கள். காயத்ரிக்கு ஈடான மந்திரம் இல்லை, தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை, கங்கைக்கு ஈடான தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை என்று இந்த விரதத்தின் மகிமை பற்றி அக்கினி புராணம் எடுத்துரைக்கின்றது. இந்த விரதத்தின் சிறப்பு பற்றி சிவபெருமானே பார்வதி தேவியிடம் எடுத்து கூறியுள்ளார் என்பது புராணங்கள் கூறும் தகவல். மாதம் இரு ஏகாதசி என்று 24 ஏகாதசிகள் உள்ளன. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை இருக்கின்றது. இவற்றில் மார்கழி திங்கள் வளர்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசி மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசி என்றும் அழைப்பார்கள். முன் காலத்தில் முரன் என்ற அசுரன் இருந்தான். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்பப்படுத்தி கொண்டிருந்தான். அவன் துயரம் தாங்க முடியாது கொடுமைகளை தாங்க இயலாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். சிவபெருமானோ அவர்களை திருமாலிடம் சென்று முறையிடும்படி கூறினார். அதன்படியே தேவர்களும் முனிவர்களும் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலை சந்தித்தனர். காக்கும் தெய்வமான அந்த கருணை கடவுள் தேவர்களோடு சேர்ந்து முரணை எதிர்த்து போரிட்டார். போரால் களைப்படைந்த திருமால் பத்ரிகாசிரமம் என்ற இடத்தில் உள்ள ஒரு குகையில் பள்ளி கொண்டார். அந்த இடத்திற்கு திருமாலை தேடி வந்த முரண் பள்ளி கொண்டிருந்த திருமாலை கொல்ல நினைத்து உடைவாளை உருவினான். அப்போது திருமாலின் உடலில் இருந்து ஒரு பெண் தோன்றி முரணை அழித்தாள். இது நடந்த பின் கண்விழித்த திருமால் அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ஏகாதசி என்று பெயரிட்டார். ஏகாதசி என்று பெயரிடப்பட்ட அந்த பெண் திருமாலிடம் வரம் ஒன்றை கேட்டாள். ஏகாதசி என்று தங்களை, அதாவது திருமாலை நினைத்து நல்ல மனதுடன் யார் விரதம் இருக்கின்றார்களோ அவர்களை நீங்கள் காத்தருள வேண்டும் என்று வேண்டினாள். அன்று முதல் இந்த விரதம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புராணக் கதைகள் தெரிவிக்கின்றன. சொர்க்கவாசல் திறப்பு விழா. வைகுண்ட ஏகாதசி என்று விஷ்ணு ஆலயங்கள் அனைத்திலும் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடத்தப்படும். இறைவனை தொழும் ஜீவாத்மா வைகுண்ட வாசலில் வழியாக பரமாத்மாவை சேருகிறது என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் இந்த சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறுகின்றது. இந்த விழா அதிகாலை வேளையிலேயே நடைபெறும். இதில் மக்கள் பலரும் கலந்து கொண்டு இறைவனுக்கு நடைபெறும் சிறப்பு வழிபாடுகளை கண்டு களித்து வழிபட்டு சொர்க்கவாசலின் வழியாக வெளியே வருவார்கள். வாழும் அவசர உலகில் மாதந்தோறும் வரும் ஏகாதசியை அனுசரிப்பது மிகவும் நல்லது. பிரதமை திதியிலிருந்து 10வது நாளான தசமியிலும் துவாதசியிலும் ஒருவேளை உணவைத்தான் உண்ண வேண்டும். ஏகாதசி நாளில் சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழுந்து நீராடி பூஜையில் அமர்ந்து அந்த பரந்தாமனை மனதில் தியானித்து வழிபட வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் விரதம் இருந்து பகவத் கைங்கரியத்தில் ஈடுபட வேண்டும். முதியோர்கள் உடல் நலம் நலிவுற்றவர்களாக இருந்தால் பூஜையில் நைவேத்தியம் செய்யப்பட்ட பழங்கள், பால் முதலியவற்றை உண்ணலாம். பகலில் தூங்காமல் இருப்பது மிகவும் சிறப்பு. அன்றைக்கு உரிய வேலைகளை கர்ம சிரத்தையோடு நாம் செய்து முடிக்க வேண்டும். இரவில் கண் விழித்து பகவானின் புகழ் பாடும் பக்தி பாடல்கள் மற்றும் பாசுரங்களை பாடிக்கொண்டு இறை சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். கண் விழித்து இருந்து பகவானின் நாமத்தை சொல்லும் பாடல்கள், பஜனைகள் செய்து ஆன்மீக கதைகளை படித்துக்கொண்டோ பாராயணம் செய்து கொண்டோ மனதை இறைவனிடம் ஒருங்கிணைக்க வேண்டும். ஸ்ரீரங்கம் தொடங்கி திருப்பதி வரை உள்ள வைணவ கோயில்களில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்தேறும். இதில் பங்கேற்க லட்சக்கணக்கான மக்கள் இறைவனின் அருட்கடாட்சத்தை பெற வரிசையில் காத்திருந்து சொர்க்கவாசல் வழியாக சென்று இறையருளை பெறுவார்கள். மறுநாள் துவாதசி நாளில் அதிகாலை எழுந்து நீராடி அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டைக்காய் ஆகியவற்றோடு அமுது படைத்து உண்ண வேண்டும். வைகுண்ட ஏகாதசி நாளில் செய்ய வேண்டியது பகவத்கீதையை படிக்க வேண்டும். வழக்கமாக கீதை ஜெயந்தி வைகுண்ட ஏகாதசி நாளில் நிகழ்கிறது. அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் பகவத்கீதையை என்று அழைக்கப்படும் ஆன்மீக அறிவை வழங்கிய நாள் இந்நாள். எனவே இந்த சிறப்பு நாளில் பகவத்கீதை படிப்பது மிகவும் பரிந்துரைக்கப்பட்ட ஆன்மீக செயலாகும். இரண்டு வகையான இலக்கியங்கள் கிருஷ்ணரை மகிமைப்படுத்துகின்றன. ஒன்று தெய்வத்தின் மகிமைகளை பற்றி பேசுகின்றது. மற்றொன்று கிருஷ்ணரால் அருளப்பட்ட கீதை. கிருஷ்ணரால் அருளப்பட்டதால் இரண்டுக்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை. கீதையை படிப்பதே கிருஷ்ணருடன் இணைவதுதான். எனவே இந்த நாளில் கீதையின் வசனங்களை படிப்பது மிகவும் சிறந்தது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தை உச்சரியுங்கள். விஷ்ணுவின் அருளை பெறுவதற்கான மற்றொரு வழி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை உச்சரிப்பது அல்லது கேட்பது. இது ஒரு சமஸ்கிருத பாடலாகும். இது விஷ்ணுவின் 1000 பெயர்களை கொண்டுள்ளது. இது விஷ்ணுவின் பெருமைகளை, அவன் மகிமைகளை குறிப்பிட்டு பாடப்பட்டுள்ளது. விஷ்ணுவின் உபன்யாசம் கேளுங்கள். செய்யக்கூடாதவை. இரவில் கண் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக தாயம் ஆடுவார்கள். அதற்கு பேசாமல் உறங்கி விடுவதே நன்று.
ஏனெனில் எந்த வீட்டில் தாய சத்தம் கேட்கின்றதோ அந்த வீட்டில் லட்சுமி தேவி குடியிருக்க மாட்டாள். அந்த விளையாட்டின் போது இதோ 2 போட்டு உன் தலையை கொய்கிறேன், 4 போட்டு உன் தலையை வெட்டுகிறேன் என கூறிக்கொள்வார்கள். ஒரு தெய்வத்திற்கு உகந்த நாளில் இப்படி அபசகுனமான வார்த்தைகளை கேட்டால் எப்படி இறைவனின் அருள் கிட்டும்? சினிமாவுக்கும் செல்வார்கள். தொலைக்காட்சி நிகழ்வுகளை பார்த்து கொண்டே கண்விழித்திருப்பார்கள். இதுவும் தவறே. அதே போல பரமபத விளையாட்டு ஆடும் வழக்கம் உள்ளது. இதையும் செய்யக்கூடாது. ஏகாதசி அன்று உணவு அளிக்கவும் கூடாது, அந்த உணவை ஏற்கவும் கூடாது என்பது சாஸ்திர நியதி. ஏகாதசி நாளில் விரதம் இருப்பது நம்மை படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவதாகும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஏகாதசி என்று துளசியை பறிக்கக்கூடாது. முதல் நாளே பறித்து வைத்துவிட வேண்டும். மன தூய்மை அடைந்தாலே இனிமையான வாழ்க்கை நமக்கு அமைந்திடும். மனம், சொல், வாக்கு மூன்றையும் ஒரே நிலையில் நிறுத்துவதுதான் ஏகாதசியின் நோக்கமாகும். ஓம் ஸ்ரீமன் நாராயணாய நம. நன்றி, வணக்கம்.